Vaso, welcome to
Teenagers vlog. நம்ம எங்க போறோம் எது போறோம் உங்களுக்கு தெரியாது, அதை கூடிய சீக்கிரம் சொல்றேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா நம்ம எங்க போறோம்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படி பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கோம். இப்போ நம்மளுக்கு மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின். ஸோ நாங்கள் ஒன் தேர்ட்டி அந்த மாதிரிலாம் இங்கே வந்துட்டோம். நான் இதுக்கப்புறம் நம்ம எங்கெங்க போறோம் என்ன பண்றோம் அப்படின்னு உங்களுக்கு கூடிய சீக்கிரம் சொல்றேன். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்க. ஹாய் கைஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா கேரபுரத்தில் இருக்கோம். கேரபூர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர், அது ஒரு பிளேஸ். உங்களுக்கு பெங்களூர் வந்தீங்கன்னா கேரபுரத்தில் வந்து இறங்கிக்கோங்க. இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் வருது. ஸோ நாங்கள் இங்கே என்னெல்லாம் ஏமாந்தோம், என்னெல்லாம் ஸ்கேம் நடந்துச்சு, இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு எப்படி போகணும், எதில் போகணும், என்ன பட்ஜெட் அப்படின்லாம் உங்களுக்கு கேப்ல போய் சொல்கிறேன்.
கேப்ல சொல்றோம், அவ்வளவுதான்.
ஸோ பாய். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
பெங்களூர் ஏர்போர்ட்ல இருக்கோம்.
இந்த வீடியோவில் நம்ம எங்கெங்க போகிறோம், என்னென்ன அட்வென்ச்சர்ஸ் பண்ணுறோம், என்னென்ன கவர் பண்ணுறோம் அப்படின்னு வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும் உங்களுக்கு தெரியும்.
அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்?
அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்?
ஹாய், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்குள்ளே வந்திருக்கோம். ஸோ நம்ம இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரிப் தான் போக போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு சர்ப்ரைஸ். எங்கே போகிறோம்னு நாங்கள் சொல்லலை, நீங்களும் அதை ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஏன்னா அதில் ஒரு சீக்வன்சி இருக்காது. ஸோ அதனால நம்ம எங்கே போகிறோம்னு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், தெரியும். வாங்க அப்படியே உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். இப்போ போர்டிங் பாஸ்லாம் எடுத்து செக்கிங்லாம் முடிச்சாச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக. இப்போ அடுத்து நம்ம டிபார்ச்சர் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டீனுக்கு டிபார்ச்சர் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம அங்கே போயிட்டு போர்டிங் டைம் ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம போர்டிங் கண்டினியூ பண்ணுவோம். வாங்க உங்களுக்கு ஏர்போர்ட்லாம் சுற்றி காமிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம immigration finally we are finish the immigration and come inside the gate number twenty. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இமிகிரேஷன்லாம் முடிஞ்சு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு இப்போ நம்மளுக்கு டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால நம்ம இப்போ சின்னதாக ஒரு ஏர்போர்ட் டூர் மாதிரி பார்த்துருவோம். அங்கே இமிகிரேஷன் காமி லைட்டாக கேமராமேன் லைட்டாக காமிங்க, காமிக்கக்கூடாது பட் அதான் இமிகிரேஷன் செக்அப். இப்போ நம்ம அதை முடிச்சுட்டு அடுத்து இங்கே பாருங்களேன், கொஞ்சம் பியூட்டிஃபுல்லான இதெல்லாம் ஒரிஜினல்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா some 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 trees are original but some trees are artificial trees. A some artificial, some trees some trees are real. சூப்பராக இருக்குது.
வாங்க இப்போ உங்களுக்கு பழைய காலத்து இதை மொத்தம் நம்ம ம் தூக்கணும்னா லைஃபே செட்டில் இல்லை. எல்லா லைஃப்பையும், என் லைஃப் மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பும் தான். சப்ஸ்கிரைபர் நூற்றி முப்பத்தாறு பேர் லைஃபும் செட்டில். பாருங்க, ஃபர்ஸ்ட் விநாயகர். இவரோட சிலை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு சென்டிமீட்டர். இவங்களோட சிலை வந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு போகுங்க. ஐயோ அப்பா, ஃபைவ் க்ரோஸ் ஆமாங்க இந்த சிலையோட வேல்யூ. இந்த மாதிரி நிறையா சாமிங்க இருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் என்னடா இந்த ஏதோ வாட்டர் கேர் சப்ளை பண்ணுவீங்களா அந்த ஹோல்ஸ்ல இருந்து வாட்டர் சப்ளை இல்லை அப்படியே எனக்கு காமிங்க. ஆ சில்லுன்னு ஏர் வருதுங்க, அதுல இருந்து கூலிங்கான ஏரு. கைஸ், நம்ம ஏன் வேகமாக ஓடுறோம்னு பார்த்தீங்கன்னா எதனாலன்னு உங்களுக்கு தெரியும். கரெக்ட், எதனாலடா? So sir sorry sorry guys, எப்பயும் போல அவன் இருப்பான்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம போர்டிங் லாஸ்ட் போர்டிங் அம்மா கால் பண்ணி நம்மளை கூப்பிட்றாங்க. Naveen and Kavin come quick to because now boarding is closing time அப்படின்னு சொன்னாங்க. So okay ma'am, we are now only finish our immigration அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நம்மள லாஸ்ட் போர்டிங் வழக்கம் போல் எப்பயும் போல் லேட் ஆயிடுச்சு, அதனால க்ளோஸ் அப். கைஸ், அங்கே பாருங்க, ஏரோ ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். அங்கே ஒரு ஆப்ரேட்டர் இருப்பார் அந்த கேபினில். இந்த டெட்டில் ஒரு கேபின் இருக்குல்ல, அங்கே ஒரு ஆப்ரேட்டர் இருப்பார். ஸோ மூவ் ஆகும். கைஸ், ஃபைனலி ஏர் இந்தியாவில் வந்து நம்ம போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. இப்போ போர்டிங் பாஸ் எடுத்து நம்ம டிபார்ச்சர் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து நம்மளை போய் அங்கே விடுவாங்க. டேரக்ட் டிபார்ச்சர் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏரோ ஹப்ல வழியாக டிபார்ச்சிங் பண்ணிடுவாங்க. பட் இதுதான் இங்கே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ஃபைனலி ஏர் இந்தியாவுக்கு போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. ஏர் இந்தியாவில் போகிறீங்க, எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. பட் இது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ். எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம Cheran express, Cheran super fast express ரெண்டு இருக்குது. ஸோ அதுவும் சேம் ஜஸ்ட் லைக் தான். இது எப்படின்னா ஏர் இந்தியா, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ரெண்டு இருக்குது. இப்போ போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அவர் க்ளோஸ் பண்ணிட்டார். அப்படியே அதை காமிங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் போர்டிங் க்ளோஸ். நம்ம அங்கே ஃப்ளைட்டில் போயிட்டு எங்கே போகிறோம் எல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். யார் யார் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நானும் கேமராமேன், என்னோட பிரதர் தான் போகிறோம். ரெண்டு பேரும் போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஏன் அவன் எங்கேடா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு பதில் எல்லாமே நான் ஃப்ளைட்டில் ஏறிட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு, அது யாருன்னு எனக்கும் தெரியல, இந்த பியோனோர் பியோனோர் தெரியுமில, அவரோட இது போட்டு லோகோ போட்டு ஒரு ஃப்ளைட் நிற்கிறது காட்டுறேன். இவர் தான் வந்து ஏர்கிராஃப்டை கண்டுபிடிச்சவருன்னு சொல்ல முடியாது. ஓ சார், நம்ம இந்த ஏர்கிராஃப்ட் தான் போறோமா காய்ஸ்? எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு காய்ஸ். பட் நம்ம ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தான் புக் பண்ணோம். பட் நம்ம இதுல போறோமா? பைலட் பாருங்க, ஜாலியா நிக்கிறாரு. வாவ் காய்ஸ், நான் எக்ஸ்பெக்டே பண்ணல காய்ஸ் இதை. காய்ஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளைட் கிட்ட வந்தாச்சு. நம்ம இப்ப எந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தான் புக் பண்ணிருந்தோம். பட் இதோட லோகோ வந்து தரமான logo guys, very bad guys. இந்த லோகோ பாருங்களேன், இந்த லோகோ. Pilot hi.
Guys, let's go, let's go friend. Sir, sir, say hi to hi to hi guys. Okay, thank you. Let us see. Guys, ஏறிட்டு இருக்கோம். எனக்கெல்லாம் என்ன சொல்றேன்னு தெரியல. பட் என் நண்பனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஆயிரம் தான் இருந்தாலும் என் நண்பன் போல வருமா? காய்ஸ், இதான் ஃப்ளைட். ஃப்ளைட்டை பார்த்துங்க. இப்போ இப்போ நான் போறேன் பாருங்க. இதான் நம்மளோட லாஸ்ட் போர்டிங். ஏ நையா பயப்படாது. Hi ma'am.
Leg space பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்க. மற்றபடி யா let's flight வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூவ் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான். ஏர் ஹோஸ்டஸ் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டாங்க. அப்படி அண்ணன் டாட்டா சொல்கிறாரு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா சொல்லிட்டு இருக்காரு. பாய் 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 நானும் சொல்கிறேன். இதெல்லாம் நம்மளுக்கு பேக் சைடு உட்காந்து தான் கவர் ஆகும். அதனால நாங்கள் பேக் சைடு டிக்கெட் புக் பண்ணிட்டோம்.
சொல்லு.
போங்க. ஏன் வரல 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 உடச்சுடணும் உடச்சுடணும். ஏ சொல்கிறல உடச்சுடு தம்பி சொல்கிறல கோப்பை சொன்னால் உடச்சுடணும். ஆ உடச்சுடு உடச்சுடு உடச்சுடு. ஏ பத்தாதுண்ணே உடச்சுடனே. தைரியமாக வேகமாக வா. ஆ நான் சொல்கிறேன் சொன்னால் கேட்பியா மாட்டேன். அதெல்லாம் ரெக்கை இடிக்காது இந்தியாவில், ஒன்றும் பயப்படாத. அதெல்லாம் ஒன்றும் இடிக்காது. வா வா பேசிக்கலாம். வா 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 வா. ம் இந்திகோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேக் ஆஃப் நிற்கிது.
பாருங்க.
காய்ஸ், இப்போ எங்கள் ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஆயிடுச்சு. ஸோ ஃப்ளைட்டை ஸ்டாப் பண்ணுவாங்களா டேக் ஆஃப் பண்ணுவாங்களான்னு எங்களுக்கும் தெரில. யாருக்கோ ஏதோ ஆயிடுச்சு. சார்லியில் twenty eight Charlie twenty eight something அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு. காட்ஸை ப்ரே பண்ணிக்கணும் அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு.
பொண்ணு எடுங்கடா.
ஏர் ஹோஸ்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ண போயிருக்காங்க அவங்கக்கிட்ட, பைலட் கிட்ட. Because ஏன்னா இது ரொம்ப வந்து இல்லை, உடனே பைலட் ஸ்டாப் பண்ண மாட்டார். இன்னும் டேக் ஆஃப் ஆகலை, நல்ல வேலை. அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. நம்ம காட் கிட்ட வேண்டி அவங்க இப்போ இது பண்ணிட்டுருக்காங்க. பட் என்ன ஆச்சுன்னு தெரில. ஸோ அவங்களுக்கு எமர்ஜென்சி என்ன ஆச்சுன்னு தெரில. நம்ம ப்ரே பண்ணிப்போம். எல்லா ஏர் ஹோஸ்டஸும் வந்து ஒட்டு கூட்டிட்டாங்க அப்படி சொல்கிறேன். கைஸ் எமர்ஜென்சி. இப்போ எமர்ஜென்சி நம்ம லேண்டிங்லாம் கிடையாது. இப்போ எமர்ஜென்சினால நம்ம டேக்ஸிலேயே திருப்பி வண்டியை விட்டாங்க. என்ன வண்டினா என்ன டூ வீலரான்னு கேட்குறீங்க. இது வந்து aeroplane Boeing Airbus three three two zero. இப்போ நம்ம போகிறது ஏர்பஸ் த்ரீ டூ ஜீரோ. என்ன திருப்பி எமர்ஜென்சினால திருப்பி லேண்டிங்லாம் எதுவும் பண்ணல, டேக் ஆஃபும் பண்ணல. லைட்டாக வந்து டேக்ஸிக்கு எடுத்தாங்க. டேக்ஸிலேருந்து திருப்பியும் டிபேச்சருக்கே கொண்டு வந்துட்டாங்க ஃப்ளைட்டை. ஸோ அவங்க குழந்தைய பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாங்களாம் மயக்கமாகணும், எங்களுக்கு எதுவும் நினைவு நினைவு தெரியக்கூடாதுன்னு புகையை போட்டுவிட்டாங்க. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஏர் இந்தியாவில் போகிறோம். எனக்குலாம் திக் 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 இருக்கு.
के ऊपर सही पहने और इसकी बेल्ट को कमर पर बांध लें। लाइफ जैकेट को डालते हुए खींचकर विमान से उतरने की जरूरत है।
இப்போ நம்ம take off finally take off approve ஆக்கியாச்சு. இப்போ நம்ம டேக் ஆஃப் பண்ண போகிறோம். ஸ்மூத் டேக் ஆஃபா ஹார்ட் டேக் ஆஃபா எனக்கு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. ஏர் இந்தியா கை விட்றாதீங்க. பையன் ஃப்ளைட் ஆடுது கைஸ், ரொம்ப கைஸ். அவ்வளோதான் கைஸ், ஸ்மூத்தான ஒரு டேக் ஆஃப் கொடுத்துட்டாரு நம்ம பைலட். அம்புட்டு தான், அப்படியே கிரிட்டினஸ் ஆகுது லைட்டாக. அம்புட்டு தான், அவ்வளோதான். ஸ்மூத்தான ஒரு டேக் ஆஃப், ரொம்ப ஸ்மூத்து. ஏ மச்சான் பாய்டா மச்சான், அவ்வளோதான் பாருங்க, படை போட்டார் கைஸ் ஃப்ளைட்டு. பாருங்க.
Say last known position. All right, one five Lima, stay altitude.